சாக்ரமெண்டோ விமான நிலையம் அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாநிலத்தின் தலைநகரான சாக்ரமெண்டோ என்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு விமான நிலையமாகும். அதாவது எஸ்எம்எஃப் என்பது வடக்கு கலிஃபோர்னியா இடங்களுக்கும் அமெரிக்கா மற்றும் உலகெங்கிலும் உள்ள முக்கிய நகரங்களுக்கும் இடையிலான உங்கள் நுழைவாயிலாகும். சாக்ரமெண்டோ நகரத்திலிருந்து பன்னிரெண்டு மைல் தொலைவில் அமைந்துள்ளது மற்றும் எப்போதும் திறந்திருக்கும். பன்னிரெண்டு முக்கிய கேரியர்களிடமிருந்து சேவை கிடைக்கிறது. சாக்ரமெண்டோ இன்டர்நேஷனலில் இருந்து ஒவ்வொரு வாரமும் சராசரியாக நூறு விமானங்கள் சாண்டியோகோ சாண்டியோகோவிற்கு, அதாவது சான் செல்லும் பாதையாகும். இது வாராந்திர புறப்பாடுகளில் பத்து சதவீதம் ஆகும். இங்கிருந்து சிறந்த சர்வதேச இடங்கள் குவாடலஜாரா, அதாவது ஜிடிஎல் மற்றும் வான்கூவர் ஒய்விஆர் ஆகும். சாக்ரமெண்டோ இன்டர்நேஷனலில் இருந்து ஒவ்வொரு வாரமும் சராசரியாக நூறு விமானங்கள் சாண்டியோகோவிற்கு, அதாவது எஸ்ஏஎன் செல்லும் பாதையாகும்.